Vijay தேமுதிக தலைவர் Vijayakanth அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்திய போது மிகவும் இறுக்கமாகவே காணப்பட்டார். அதோட மட்டுமில்லாம அவர் உணர்ச்சிகளை வெளிப்படையாக காட்டியது கவனமும் பெற்றிருக்கு. Vijayakanth இருந்த பாக்ஸ் மீது தலையை வைத்து அங்கேயே அவர் கண்ணீர் விட்டார். மேலும் Vijayakanth திற்கு மரியாதை செலுத்திய போது மிகவும் இறுக்கமாக காணப்பட்டார். Vijay இப்படி உணர்ச்சி வசப்பட காரணம் இருக்கு. ஒரு காலத்துல சினிமா உலகில Vijay க்கு எல்லாமாகவும் இருந்தவர் Vijayakanth. Vijayakanth நடித்த வெற்றி என்ற திரைப்படத்துல தான் Vijay முதன் முறையாக குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். இதையடுத்து குழந்தை நட்சத்திரமாக Vijay க்கு வரிசையாக குடும்பம், வசந்த ராகம், சட்டமொரு விளையாட்டு போன்ற படங்கள்ல வாய்ப்பு கொடுத்தார். சி ஏ சந்திரசேகர் இயக்கிய செந்தூரபாண்டி திரைப்படத்தில் Vijayakanth தோடு இணைந்து நடித்தார் Vijay. Vijay யோட தொடக்க காலத்துல அவருக்கு உறுதுணையா இருந்தது என்னமோ Vijayakanth தான். அந்த காலங்களை மறக்காத Vijay Vijayakanth திற்கு மரியாதை செய்யும் பொழுது மிகவும் உணர்ச்சிகரமாக இருந்திருக்காரு.